50 வருஷமா பாத்துக்கிட்டு இருக்கேன். 50 வருஷமா பாக்குறேன். பேர் உஷாராணி.
சொல்லுங்க, இது என்ன சிறப்பு, எத்தனை வருஷமா நடக்குது,
தாயுமானவர் விமர்சனமா வர்றாரு. தாயுமானவர் கோயில் தான் சொல்லணும். அவர் தான் 25 வருஷமா இந்த தேரை நாங்கள் வந்து ரொம்ப அமோகமா பார்த்துக்கிட்டு இருக்கோம். அவ்வளோதான், வேற என்ன சொல்லணும்.
இதெல்லாம் ஏற்பாடுல எப்படி பண்ணிருக்காங்க?
இல்லை, நல்லா
உங்க பேர் சொல்லுங்க.
பேர் உஷாராணி.
வணக்கம், என் பேர் சாந்தி. நாங்கள் வந்து இன்னைக்கு தாயுமானவர் கோவிலுடைய திருத்தேர் வைபவம் நீங்கள் வந்து எங்கேயுமே பார்த்துருக்க மாட்டீங்க. தாயுமானவரும் அம்பிகையும் இங்கே வந்து ரொம்ப அழகாக இன்னைக்கு வந்து திருத்தேர் விழா. நாங்கள் வந்து இங்கே சர்பத் வந்து கொடுக்குறோம். எந்த தானம் செய்தாலும் அதில் அன்னதானத்துக்கு ஈடே இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி இன்னைக்கு வந்து அடிக்கிற வெயிலில் கொஞ்சம் மக்கள் வயிறெல்லாம் கொஞ்சம் குளுமையாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்த சர்பத் இது கொடுக்குறோம். தாயுமானவர் வந்து காலையில் 7 மணிக்கு நிலையிலிருந்து புறப்பட்டாரு. அவ்வளோ அருமையாக இன்னைக்கு வந்து சுற்றி வந்துட்டு இப்போ இன்னும் கொஞ்ச நேரத்தில் இங்கே நிலைக்கு வரப்போகிறாங்க. தாயுமானவர், பிரியாவிடை அம்பிகை, சுகந்த குந்தலாம்பிகை அப்படின்னு திருச்சியே கோலாகலமாக இந்த வைபவத்தை கொண்டாடுது அப்படின்னு சொல்லலாம். தேர் அப்படிங்கிறது எல்லாருமே சேர்ந்து கொண்டாடக்கூடிய ஒரு வைபவம். ஜாதி, இனம், மொழி இந்த மாதிரி எல்லா வேறுபாடுகளையும் களைந்து இந்த அற்புதமான பெருவிழாவை கொண்டாடுறதுக்கு எல்லாரும் வாங்க. இன்னும் நிலையில நின்ன உடனே சுவாமி வந்து 4 மணி வரைக்கும் தேர்ல இருப்பாரு. எல்லாரும் வந்து பார்க்கலாம். இந்த தலம் வந்து வேற எங்கேயுமே இருக்காது. தாயும் ஆனவர் சுவாமி பேர் வந்து மட்டுவார் குழலம்மை அம்பிகை பேரு. தாயுமானவர் தாயும் ஆனார். எல்லா தலங்களையுமே தந்தையா இருப்பார், அருள் செய்வார். ஆனா இங்க வந்து தாயும் ஆயிருக்கார். மாத்ருபூதேஸ்வரர் சுவாமி பேரு. இங்க வந்து மிகப்பெரிய சிறந்த பிரார்த்தனை தலம் இது. மகப்பேறு கொடுக்கக்கூடிய அருமையான தலம். மகப்பேறு வேணும் அப்படின்னு சுவாமியை வேண்டிக்கிட்டு மகப்பேறு கிடைச்ச உடனே இங்க வந்து வாழைத்தார் சாத்துவாங்க. அந்த வாழைத்தார் சாத்த முடியல, என்னால மலையேறி வர முடியல சுவாமி அப்படின்னு நீங்க சொன்னீங்கன்னா இந்த திருத்தேர் வைபவம் அன்னைக்கு இந்த வாழைத்தாரை சுவாமியோட திருத்தேர்ல கட்டுவாங்க. அப்போ வந்து அங்க நீங்க வந்து தாரை வந்து நீங்க சுவாமிக்கு கட்டுனீங்கன்னா அது சுவாமி மட்டும்தான் பார்ப்பாரு. இங்க வந்து எல்லாரும் அந்த தாரை பார்த்து சுவாமி வந்து இவ்வளோ பெரிய அற்புதம் பண்ணியிருக்கார் அப்படிங்கிறத பறைசாற்றக்கூடிய அருமையான வைபவம் இது. இங்க தேர்ல பாத்தீங்கன்னா எல்லாருக்கும் சுவாமி இந்த பிரார்த்தனை செஞ்சு எங்களுக்கு வந்து சுவாமி மகப்பேறு கொடுத்தாரு, அதனால நாங்க வாழைத்தாறு சுவாமிக்கு சாத்தியிருக்கோம் அப்படின்னு சொல்லி ரொம்ப பெருமையோட இந்த வைபவத்தை கொண்டாடிட்டு இருக்காங்க. நீங்களும் வாங்க, மகப்பேறு பெறலாம் சுவாமியோட கருணையினால. இந்த திருத்தேர் வந்து இன்னைக்கு நிலைக்கு வந்துட்டு 6 மணிக்கு சுவாமி வந்து திரும்பவும் தேர்கால் பார்க்க வருவாரு. எல்லாரும் வாங்க.
மதுரை மீனாட்சி அம்மன் கோயில் தேரோட்டமும் இன்னைக்கு தான் நடக்குது. ஒரே நாள்ல வந்து.
மதுரை சொக்கநாதர்,
ஒரே நாள்ல வந்திருக்கு இன்னைக்கு.
அது இன்னும் கூடுதல் சிறப்பு. நாங்க சொல்லும் போதே சைவத்துல எல்லாரும் அதை தான் சொல்லுவாங்க, சொக்கநாதர் திருத்தாள் போற்றி அப்படின்னு தான் சொல்லுவாங்க. அதே மாதிரி இங்க தாயுமானவர் திருத்தேர் எல்லாமே எல்லா இடத்துலயும் ஈசன் இருந்தாலும் இமயமலை தாண்டி மிக பெரும் பழமையான மிக சிறப்பு வாய்ந்த பழமைக்கும் பழமை புதுமைக்கும் புதுமையான இந்த இறைவன் வந்து மாத்ருபுதேஸ்வரர் மட்டுவார் குழலி இங்க அவ்வளவு அழகா திருத்தேர் வைபவம் காண்றாங்க. இங்க அடியார்கள் பெருமக்கள் எல்லாரும் வந்திருக்கிறாங்க. நீங்க இப்ப வந்தீங்கன்னா எல்லாரையும் சேர்த்து பார்க்கலாம். சுவாமியோட அருள், அம்பிகையோட அருள் எல்லாத்தையும் தாண்டி அடியார்களுடைய அருள் வந்து நமக்கு கிடைக்கும் அப்படின்றது இங்க வைபவம், ரொம்ப சிறப்பான வைபவம். என் பேர் சாந்தி சரவணகுமார்.
தேரோடின் சிறப்பு அம்சங்கள், மலைக்கோட்டை சாமியின் சிறப்பு அம்சங்கள், தாயுமானவரும் மலைக்கோட்டை பிள்ளையாரும் ரொம்ப மகிமை வாய்ந்தவர். அவருடைய பெருமைக்கு அளவு கிடையாது. எல்லோரும் மக்கள் வீடுகள் இல்லாமல் எல்லா ஊர்களிலும் கிராமங்கள்லேருந்து வந்து மக்களை தாயுமானவர் ரொம்ப மகிமையாக பார்க்க அருள் அவைய பாவிக்கிறார். எல்லோரும் வந்து இங்கே தான் இருக்கிறோம். தாயுமானவருடைய மகிமைக்கு அளவே இல்லை. அவர் என்றும் எல்லாரையும் காப்பாற்றுறதுக்கு அருள் புரிய வேண்டும்.
எத்தனை வருஷமா பாக்குறீங்க இந்த தேர்?
நான் தொடர்ந்து 15 வருஷம் 20 வருஷம் இங்கே தான் இருக்கோம். திருச்சி மலைக்கோட்டையில தான் இருக்கோம். நாங்கள் நேரம் அவரை பிள்ளையாரை வணங்கிக்கிட்டே இருக்கிறோம். அவருடைய ரொம்ப இது இருக்குது, அவரோட மகிமை நிறையா இருக்குது.
ஏற்பாடுலாம் எப்படி பண்ணுவீங்க?
ஏற்பாடுகள்லாம் நம்ம சொல்றதுக்கு அளவே இல்லை. சிறந்த முறையில் நிறைய நடக்குது. அவருக்கு எந்த அளவுலையும் குறைச்சலே இல்லை, நல்லபடியாக நடக்குது.
மதுரை மீனாட்சி அம்மன் கோயில் தேரும் இன்னைக்கு தாயுமான தேரும் ஒரே நாள்ல வந்திருக்கு.
ஆமாம், இன்னைக்கு ஆமாம், நேற்று கல்யாணம் முடிஞ்சு விட்டது. மதுரை மீனாட்சி அம்மனை பற்றி சொல்ல வேண்டியதே இல்லை. அவங்களுடைய மகிமைக்கு அளவே இல்லை. அவங்களுடைய இதை வந்து ரொம்ப போய் நேர பார்த்தாதான் அதோடைய அருமை தெரியும் நம்மளுக்கு. முடிஞ்சரம் நான் என்னுடைய தெய்வம், என்னுடைய பெயர் ஜே கெங்காதேவி.
வணக்கம், என் பேர் முகேஷ். நான் வந்து பிறந்து வளர்ந்தது எல்லாமே இங்கே ஆண்டா ஸ்ட்ரீட் தான். பார்த்தீங்கன்னா இதை நான் வந்து 27வது வருஷமா நான் அந்த தேர் பார்க்குறேன். இது வந்து ரொம்ப பிரசித்தி பெற்ற தேர், மலைக்கோட்டை தேர்ன்றது. திருச்சியில முக்கியமான தேர்ல இது மலைக்கோட்டை தேர் ஒன்று. ரொம்ப நிகழ்ச்சி வந்து ரொம்ப சிறப்பாக போயிட்டு இருக்கு. எல்லாரும் வந்து கலந்துக்கிட்டு இறைவனோட அருளை பெறணும். நன்றி. முகேஷ் என் பேர்.
ரமாதேவி. தேர் இதான் முதல் வருஷம் நாங்க பாக்குறோம். இது வரைக்கும் பார்த்ததில்ல மகிழ்ச்சி. திருச்சியில வந்து இப்படி ஒரு தேர் பார்த்தது இதான் நான் ஃபர்ஸ்ட் டைம். மலைக்கோட்டை தேர் தாய் ஏற்பாடெல்லாம் நல்லா பண்ணியிருந்தாங்க. எல்லாம் அமைதியா அந்த சிவனடியார்களுடைய ப்ரோக்ராம் நல்லா இருந்தது. அவங்க டான்ஸ் ஆடிட்டு அந்த வழிபாடு நல்லா இருந்தது. Thank you. Trichy Ramalinga நகர்ல இருந்து வரோம்.
என் பேர் வர்ஷா. நாங்கள் வந்து திருச்சியில வந்து தேர் பார்க்க வந்திருக்கோம். நாங்கள் அன்னதானம் போட வந்திருக்கோம்.
தேர் வந்து 3 தேர் இருக்கும். ஒரு சின்ன தேர், 2 பெரிய தேர் இருக்கும். சின்ன தேர் வந்து அங்க போயிடும், ரெண்டாவது தேர் வந்து அங்க நின்றோம், மூணாவது தேர் வந்து இங்க நின்றோம். மலைக்கோட்டை தேர் நல்லா இருக்கும். என்ஜாய் பண்றோம். திருச்சியில இருந்து தான் இருக்கோம். வர்ஷா.
இந்த தேர் பார்க்க ரொம்ப விசேஷங்க. நிறைய ஊர்ல இருந்து எல்லாருமே வராங்க பார்க்க. ரொம்ப காலைல சீக்கிரமா வந்துச்சிட்டோம் எல்லாருமே 4 மணிக்கு. நிறைய கூட்டம், அருமையா இருந்துச்சு தேர் பாக்குறது. இதை பார்க்க கொடுத்து வைக்கணும் ரொம்ப. எம் எம் தேர் அருமையா பண்ணியிருந்தாங்க. இந்த வருஷம் சூப்பரா பண்ணியிருந்தாங்க. போன வருஷம் பள்ளத்துல இதாயிடுச்சு. இந்த வருஷம் எல்லாம் புதுசா பழம்லாம் போட்டு நிரப்பி அருமையா இருந்துச்சு. கூட்டம் அருமையா. வெயில் இல்லைங்க, அதுக்கு முன்னாடியே முடிச்சுட்டாங்க. 4 மணிக்கே எந்திரிச்சிட்டோம் நாங்கெல்லாம். 5:30க்கெல்லாம் ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால 10க்குள்ள முடிஞ்சிருச்சு. இல்லைன்னா போன வருஷம் லேட் ஆயிடுச்சு. இந்த வருஷம் வெயிலுக்கு முன்னாடியே முடிச்சுட்டாங்க. மக்கள்லாம் ரொம்ப அவஸ்தைப்படுவாங்க. என் பேர் சுஜாதா.